Hi hello, this is Veena from Naanga Naalu Peru. இன்னைக்கு வந்து ரொம்ப ஜூமில் வராதீங்கப்பா.
தெரியாது வாங்கலாம்.
இன்னைக்கு வந்து என்னோட ஃப்ரெண்டோட அப்பா அம்மாவுக்கு அறுபதாவது கல்யாணம் கல்யாணம் ஸோ அதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம். போகிறது வந்து கொஞ்சம் தூரம் அப்படின்றதுனால பைக்கில் தான் போனோம். அதனால் பைக்கில் போகிறவங்களுக்குலாம் நான் ஒரு நல்ல டிப்ஸு சொல்கிறேன். நம்ம எவ்வளோ தான் அழகாக ஹேர் ஸ்டைல் பண்ணியிருந்தாலும் போகிறதுக்குள்ளே பிச்சைக்காரி மாதிரி ஆகிடுவோம். ஸோ அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி கூடவே வந்து
இப்பயே பிச்சைக்காரி மாதிரி போக வேண்டியதுதான்.
இப்போயே பிச்சைக்காரி மாதிரிலாம் இல்லை, இந்த மாதிரி வந்து ஒரு ஷாலை வந்து நல்லா வந்து இப்படி தலையோடு சேர்த்து சுற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹேர் ஸ்டைல் வந்து கலையாது. நம்ம போகிற வழியில் போகிற வழியில் வந்து பூ மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு கிளம்பிடலாம் வாங்க.
ஜாலியாக நாங்கள் கிளம்பி போனதுக்கப்புறம் குன்றத்தூர் நியர்பையில் ஒரு ஷாப் பார்த்தோம். அந்த தேருக்கு கொஞ்சம் பக்கத்தில் வேறு லெவல் ஷாப்பு. உண்மையாலுமே சொல்லணுன்னா அவ்வளோ கலெக்ஷன். நாங்கள் கிஃப்ட்டு வாங்கி பேக் பண்ண கொடுத்துட்டு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. இவங்க என்னோடய ஹஸ்பண்டும் சொல்லிகிட்டே இருந்தாங்க, ஆமாம்ல இந்த கடையில் எல்லாமே புதுசாக இருக்குது. இப்போ வேலண்டைன்ஸ் டே வந்து போனதுனால அதுக்காக வாங்கி வச்சுருந்த நிறைய கிஃப்ட் எல்லாமே அங்கே இருந்தது. ரொம்ப நல்லா இருந்ததுல அப்படின்னு தோணும்ல பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி இருந்தது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருந்தது அந்த கடையில். ஸோ இந்த பாட்டில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. மெசேஜ்லாம் நம்ம பாஸ் பண்ணி கொடுப்போம்ல எழுதி, ஸோ அந்த மாதிரியான ஒரு பாட்டில் வந்து இது வந்திருக்கு. நல்லா இருந்தது. கடையில் வந்து இந்த குட்டி குட்டி எரேசர், நான் வந்து பெவினுக்கும் ஹேனிக்கும் எரேசர்லாம் வாங்கிட்டு வந்தோம். இந்த ஃபோன் டைப்பில் எரேசர், அப்புறம் குட்டி குட்டியாக இந்த டிஃப்ரெண்ட்டான கார்ட்டூன் ஷேப்பில் அந்த மாதிரிலாம் வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸும் இருந்தது. Gift, bag. So நீங்கள் குன்றத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடையை போய் விசிட் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம என்னதான் இப்போ வந்து ஹெல்மெட் போடாமல் போக முடியாதுல்ல, ஹெல்மெட்லாம் போட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக தலை பிச்சுக்கிச்சு. ஸோ மண்டபத்து வாசலில் எதிரில் இருக்கிறது அந்த மண்டபம். அந்த வாசலில் வச்சு டக்குன்னு ஒரு தலையை வாரிட்டு ஸோ பூவை எடுத்து வச்சாச்சு. ஸோ ஒரு ட்ரெடிஷ்னலாக நம்ம ட்ரெஸ் பண்ணுறோம், சாரீ கட்டுறோம் அப்படின்னா பூ வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும், நல்லாயிருக்கும் லுக் வைஸ். ஸோ அந்த பூவை வச்சுட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு இவர்கிட்ட ஒரு வாட்டி காட்டிட்டு எல்லாம் ஓகேவா கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே வந்து இந்துவும் வந்துட்டா. ஸோ அவளுக்கும் நான் வந்து பூ வாங்கிட்டு போயிருந்தேன். அவளுக்கும் பூவை வச்சுட்டு ரெண்டு பேருமே வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். நீயும் பூ வச்சிட்டு இருக்க. அவங்க அந்த நானாவது வந்து மேக்ஸிமம் ட்ரெடிஷ்னலாக போவேன், அவங்க வந்து ட்ரெடிஷ்னலாக வர்றது ரொம்ப ரொம்ப ரேரு. அதனால் எல்லோரும் வந்து ஃபன் பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருந்தோம், பாருடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அண்ணன் வந்திருந்தாரு, இந்துவோட ஹஸ்பண்டு. ஸோ அவரும் என்னோட ஹஸ்பண்டும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு. ஸோ ஃப்ரெண்ட்ஸோட நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்மளோட ஹஸ்பண்டும் நம்மளை நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்களோட ஹஸ்பண்ட் கூட ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அப்புறம் அனு வந்தாச்சு, அனு ஆட்டோவில் வந்துட்டா. அதுக்கப்புறம் ஹர்னி, ஹர்னியோட அப்பா அம்மாவுக்கு தான் வந்து க்ரீன் கலர் சாரீ கட்டியிருக்கால நடுவில். ஸோ அவங்களோட அப்பா அம்மாவுக்கு தான் வந்து அறுபதாவது கல்யாணம். ஸோ எல்லாருமே சேர்ந்து ஜாலியாக கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே ஒரு குட்டி ரோஸ் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த வெல் வெல்கம்க்கு, அதை கொடுத்துட்டு I love you Hindu அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லிட்டு இருந்தாரு. நாங்கள் வந்து சொல்ல வச்சிட்டு இருந்தோம், சொன்னார் இல்லை சொல்ல வச்சிட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு லெவன் தேர்ட்டி அந்த டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே லஞ்சு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக இருந்தது எல்லாமே. ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட வந்து ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி பேசி. இப்போ நம்ம டெய்லியும் ஃபோனில் பேசினாலும் நேரில் பார்த்து பேசினா அது ஒரு ஜாலியாக இருக்கும் ஃபன் பண்ணுறது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு லெவன் டுவெல் தேர்ட்டின் இயர்ஸ் ஆக போகுது. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக காலேஜ்லேருந்து இப்போ வரைக்கும் அப்படியே ட்ராவல் ஆகி வந்துகிட்டே இருக்கோம். எங்களோட ஆசை எங்களோட பசங்களும் இந்த மாதிரி க்ளோஸாக இருக்கணும்னு பார்ப்போம். அது எதுவும் எங்கள் கையில் இல்லை. அப்படியே ஜாலியாக வந்து நாங்கள் எல்லோரும் பேசிட்டு ஃபன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நாங்கள் பிரியாவை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். மேடமால் வந்து வர முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஸோ சீக்கிரத்தில் அவங்களும் நாங்கள் வந்து மீட் பண்ணுவோம். ஸோ அந்த ஒரு விலாகும் வந்து உங்களுக்காக வந்துட்டுருக்கோம். Thank you so much. இது வரைக்கும் வந்து எங்களோட வீடியோஸ்க்கு நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ நான் ரெகுலராக வீடியோ போடாத போடாத ஒரு ஆள் தான் இருந்தாலும் நான் போடுற வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே நன்றிகள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.